ஏ ராணி அக்கா, கிளம்பிட்டியா? வா போவோமா? ஆ வசந்தி, நேரம் ஆயிருச்சோ? ஆமாக்கா, நேரம் ஆயிருச்சு. நம்ம போறதுக்கு சரியா வருங்கா. நானும் கிளம்பிதான் இருக்கேன் வசந்தி. சாப்பாடை மட்டும் கூடையில எடுத்து வச்சா புறப்பட்டுறலாம். அக்கா சீக்கிரமா கூடையில எடுத்து வச்சுட்டு வாக்கா, இன்னும் பத்து நிமிஷமே இருக்கு. நம்ம போறதுக்கிட்டே கரெக்டா இருக்குங்கக்கா. முன்னாடி இருந்த சூப்பரண்டு கறியும் மாறி போயிட்டா, இப்ப வேற வேற சூப்பரண்டு கறி இருக்கா. நம்ம லேட்டா போனா திட்டுவாக்கா, சீக்கிரம் வா. ஆமா வசந்தி, முன்னாடியாவது கீரை இருந்தா தெருக்கறின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிருவா. ஆனா இப்ப மஞ்ச முடி கறியில இருக்கா. ஜிவ்வு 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 ஜிவ்வுன்னு நாய் மாதிரி குலைக்கிறா. சரி வசந்தி, நான் போய் உள்ளக்க சாப்பாடை எடுத்து வச்சுட்டு கூட எடுத்துட்டு வாரேன். ஏக்கா, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வச்ச? முருங்கக்கா மாங்காய் போட்டு சாம்பார் தாண்டி வச்சேன். அக்கா, எங்க வீட்டுல குழம்பு வைக்கலக்கா, சோறு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். எனக்கும் சேர்த்து சாம்பாரை எடுத்துட்டு வாக்கா. ஆ சரிடி வசந்தி, எடுத்துட்டு வாரேன். என்னண்ணே வேலைக்கு கிளம்பலையா?
இந்த கிளம்பணும் வசந்தி. வசந்தி, உங்க வீட்டுக்காரர் இப்ப எல்லாம் கரெக்டா வேலைக்கு போறாரா? குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டி இருக்காரா வசந்தி?
அட போங்கண்ணே, நாய் வாழ நிமித்த முடியுமா? அதே மாதிரிதான் என் வீட்டுக்காரரு வேலைக்கு ஒழுங்கா போக மாட்டாரு. போனாலும் காசு கிடைச்சாலும் குடிச்சுக்கிட்டு அழிப்பாரு. அவரையெல்லாம் திருத்த முடியாதுனே, போய் தொலைன்னு விட்டு தொலைஞ்சிட்டேன்.
ஏன் வசந்தி இப்படி சலிப்பா பேசுற? நீந்தே அவனுக்கு நல்லது கொள்ளத சொல்லி திருத்தனு. உங்களுக்குன்னு ஒரு புள்ள இருக்குல்ல, அது வாழ்க்கையும் பார்க்கணும்ல.
அண்ணே, நான் சொல்லாம இருப்பேனானே? தினமும் சொல்லி அழுகத்தேன் செய்யறேன். எங்க நல்லா இருக்கிறப்ப பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறாரு, குடிச்சிட்டு வந்தா நாத்த கிளியில கிழிக்கிறாரு. அவரை நம்பிக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுனே. அதை இந்த நூறு நாள் வேலைக்கு போய் ஏதோ எங்க பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பிடணும்ல, வயிறு இருக்குல்லன்னே, பசிக்கு வேற செய்யுதுல்ல, அதே வேலைக்கு கிளம்பிட்டேன்.
ஏன் சுப்பிரமணி இப்படி இருக்கானே தெரியலையே. அவன மாதிரி இருக்கிற பையங்க எல்லாம் சொத்து பத்து வீடு குடும்பம் குட்டின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
என்னன்னே செய்யறது, கடவுள் என் தலையில இப்படி எழுதிப்புட்டேன், குடிகாரனோட தான் நீ மாரடிக்கணும்னு அதை அனுபவிக்கிறேன். இந்த மனுஷன் ஒழுங்கா மட்டும் வேலைக்கு போனா கை நிறைய சம்பாதிப்பானே. நான் வேலைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல சொகுசா மகாராணி மாதிரி இருக்கலாம். எங்க நல்லா சம்பாரிச்ச பின்னாடி ஃப்ரெண்ட்ஸுங்க தேடி வந்து போறாங்க, வாடா வந்து குடிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு போயிறாங்க. ஃபுல்லா ஊத்திட்டு காசு அழிச்சிட்டு விட்டுட்டு போயிறாங்க நடுத்தருவுல. இந்த மனுஷனுக்கு நம்மளுக்கு ஒரு புள்ள இருக்கு, அதற்கு எதிர்காலத்துக்கு நம்ம காசு பணம் சேர்த்து வைக்கணும்னு எண்ணம்லாம் இருக்க மாட்டேங்குதுனே. என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு என் பொழப்பு. ஏதோ நூறு நாள் வேலைக்கு போகவும் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா கையில கிடைக்குது. அதை வச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு நாளும் பொழுதும் கழிஞ்சுக்கிட்டு இருக்குனே.
என்னதான் அந்த குடியில இருக்கோ தெரியல. நானும் சுப்பிரமணியம் பாக்குற நேரம் தான் குடும்பத்தை பாருடா, குடிக்காதடா, புள்ள குட்டிய பாருடான்னு சொல்லத்தையும் செய்கிறேன். நான் சொல்லும் போது சரிண்ணே சரிண்ணே விட்டுலாம்னே விட்டுலாம்னேன்னு சொல்றான். ஆனா பாரு இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணே, அந்த ஆள்லாம் திருந்தாத ஆளுனே. வெயில் வேற ஓவரா அடிக்குது. இந்த வெயிலுக்குள்ளவே போய் மாங்கு மாங்குன்னு மண்ணல்லணும் மரத்தை வெட்டணும். எப்பப்பப்பப்பா நினைச்சாலே தலை சுத்தும்னே. என்ன செய்யறது?
ஏமா வசந்தி, இந்த நூறு நாள் வேலையில எம்பிட்டு சம்பளம் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு?
அது ஒரு நாளைக்கு முன்னூத்தம்பது ரூபா கொடுப்பாங்கண்ணே. அதை ஏன் கை காசுல கொடுக்க மாட்டாங்க, பேங்க் அக்கௌண்ட்ல தான் ஏறும். வாரத்துக்கு ஒரு தாட்டி போய் எடுக்கணும்னே.
ஆமா, இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்காகவா மாங்கு மாங்குன்னு மொட்டை வெயில்ல வேலை பாக்குறீங்க? இந்த ராணிட்ட நானும் சொல்லத்தையும் செய்யறேன், இந்த நூறு நாள் வேலையெல்லாம் போக வேணாம், வீட்டுல இருடின்னு சொல்ல கேட்க மாட்டேறாமா.
ஏனே அப்படி சொல்றீங்க? வீட்டுல இருந்தா முன்னூத்தம்பது ரூபாய் யாரு கொடுப்பா? வேலைக்கு போனா முன்னூத்தம்பது ரூபாய் வச்சு ஏதோ ஒரு குழம்பு செலவு, ஒரு காய்கறி வாங்கலாம், எதையாச்சும் புள்ளைய ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம்லண்ணே.
இல்லம்மா வசந்தி, வேலைக்கு போயிட்டு வந்து கை வலிக்குது காலு வலிக்குதுன்னு முணங்கிக்கிட்டே கிடப்பா. அதுக்கு தேன் சொன்னேன்.
அண்ணே நாங்க இருக்கிறோம்ல அண்ணே, அக்காவை அதிக வேலை செய்ய விடாம நான் பாத்துக்கிறேன். வசந்தி போவோமா? ஆ வாங்கக்கா போவோம். சரிங்க நான் போயிட்டு வரேன். என்ன
ஆ போயிட்டு வா ராணி.
ஏங்க நீங்க வேலைக்கு போகும்போது முன் கேட்ட பூட்டிட்டு போங்கங்க, நீங்க பாட்டுக்கு திறந்து போட்டுட்டு போயிடாதீங்க. அப்புறம் ஊர்ல உள்ள ஆடு மாடு எல்லாம் வந்து நான் வச்சிருக்க செடி சட்டியை பூரா தின்னு மேஞ்சிருங்க.
ஆ சரி ராணி, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணே நாங்க வேலைக்கு கிளம்புறோம்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
ஆஹா, என்ன ருசியான காபி. அண்ணன் வீட்ல உட்கார்ந்து இப்படி ஃபில்டர் காபி குடிக்கணும்னு எத்தனை வருஷ கனவு இப்பத்தே நிறைவேற போகுது. என் மகள் ஐஸை இங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா நான் நினைச்ச நேரம் ஃபில்டர் காபி குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் ஒவ்வொரு கோயிலா போய் வேண்டுனது வீண் போகல, சாமி எனக்கு கண்ணை திறந்துருச்சு. இப்ப என் அண்ணன் மகனுக்கே என் மகள் ஐஸ்வர்யாவை கொடுக்க போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, என்ன மக்கா ஐசு, சாப்பிட்டியாமா? காபி குடிச்சியா? ஆ சாப்பிட்டேம்மா, காப்பியும் குடிச்சிட்டேன். அம்மா இங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குதும்மா. என்னது போர் அடிக்குதா? ஏமா நீ தான் எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே இருப்பியே, அப்படி இருந்தும் உனக்கு போர் அடிக்குது? எம்மா எம்பட்டு நேரமா நான் செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அம்மா வாமா வெளியில போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம். அடி போடி, காலையில கோயிலுக்கு போனதே எனக்கு காலு ரொம்ப வலியா வலிக்குது, திரும்பி வேற என்னை கூப்பிடுறா. போடி, நீ மட்டும் போய் சுத்தி பார்த்துட்டு வாயேன். அம்மா இது எனக்கு தெரியாத ஊர்ல நான் எப்படி தனியா போறது? நீ தான் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்திருக்க, இந்த ஊரோட அருமை பெருமை எல்லாம் உனக்கு தான் தெரியும். வாமா சுத்தி பார்த்துட்டு வருவோம். கேட்டி, அதனாலதான் காலையிலேயே உன்னை கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டேன். அப்பயாவது வந்திருக்கணும்ல, வரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன். ம், ஏழு மணிக்கே கோயிலுக்கு போனா நான் எப்படிம்மா வர்றது? நல்லா அப்பதான் நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், அதான் வரலன்னு சொன்னேன். இப்ப வாமா போவோம். ஐசு காலையில போனது எனக்கு காலு வலிக்குதுன்னு சொல்றேன்ல. என்னது ஐஸுக்கு என்ன வேணுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ ஐஸ் அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல. நீ இந்த ஊரை சுத்தி பார்க்கணுமா, அதான் என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஓ அப்படியா? பார்வதி நீ வேணா ஐஸ்வர்யா கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வாங்களே. அண்ணி காலையிலேயே வெளியில போனது கால் கையெல்லாம் வலிக்குது அண்ணி, அதான் நான் வரலன்னு சொல்றேன். அத்தே வீட்டுக்குள்ளேயே இருக்க போர் அடிக்குது தே, அதான் அம்மாவை கூப்பிட்டா வர மாட்டாங்க.
உங்க அம்மாவுக்கு வயசாயிருச்சுலம்மா, அதனாலதான் அப்படி சொல்ற போல இருக்கு.
அண்ணி எனக்கு ஒண்ணு ஐம்பது வயசுல ஆகல, உங்களோட ரெண்டு வயசு கம்மி தானே அண்ணி?
என்ன எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுனே.
எங்க எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்க. ஐஸ்வர்யாவுக்கு தான் வீட்டுல இருக்க போர் அடிக்குதான், ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறா. அதான் உங்க அம்மாவை கூப்பிட்டா எனக்கு முடியல, கை கால் வலின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
ஆமா, எம்பிட்டு நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. படிச்ச பிள்ளையில அதான் ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுது. பங்கஜம், நீ வேணா கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி காமிச்சிட்டு வாயேன்.
ஏங்க நான் போகாம இருப்பேனா? வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்குல்ல, எல்லாருக்கும் சமைக்கணும் மத்தியான சாப்பாட்டுக்கு. நான் எப்படிங்க போக முடியும்?
உம் ஆமா, பேசாம சிவாவை கூட்டிட்டு போக சொல்லுவேன். அவன் சும்மா தானே இருக்கான் வீட்டுல.
ஐயோ, சிவாவை கூட்டிட்டு போக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சும்மாவே அவன் கட்டுப்புள்ள இருந்துகிட்டே இருக்கான்.
அண்ணன் சொன்னா சரியாத்தே இருக்கும். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற போறாங்க, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. வீட்டுல எப்படி பேச முடியும்? நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம், எங்கேயாவது தனியா போய் ஏதாச்சும் பேசிட்டு வருவாங்கன்னே. நீங்க சொன்ன மாதிரியே சிவா தம்பியவே கூட்டிட்டு போக சொல்லுங்க.
ஐயோ பார்வதி, சிவாவோட நிலைமைய புரிஞ்சுக்கிறாம நீ என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க? அவனுக்கு இந்த கல்யாணமும் பிடிக்கல, நீங்க வந்ததும் பிடிக்கல, இதுல உன் மகளை வேற கூட்டிட்டு போக சொல்லிக்கிட்டு இருக்கியா? சிவாவுக்கு இந்த கல்யாணத்திலையும் விருப்பம் இல்ல, இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுலயும் விருப்பம் இல்ல. அவன் நினைப்பு பூரா வேற மாதிரி இருக்கு. இது தெரியாம இந்த பார்வதி பேச்சால பேசிக்கிட்டு இருக்கா.
என்னம்மா ஐஸ்வர்யா, என் மையன் சிவாவோட போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வரியா?
அது வந்து மாமா. அண்ணே, என் மகன் என்ன வேணாம்னா சொல்ல போறா? அதெல்லாம் போயிட்டு வருவானே.
சரி பார்வதி, அப்ப சிவாவையே கூட்டிட்டு போக சொல்லுவான். பங்கஜம், சிவாட்ட சொல்லி ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு போக சொல்லுமா?
ஏங்க அது வந்து அது
பங்கஜம், நான் சொன்னதை மட்டும் செய்.
ஆ ஆ சரிங்க சரி, நான் சிவாட்ட சொல்றேன்.
ஐஸ்வர்யா, நீனும் சிவாவும் வெளியில சுத்தி பார்த்துட்டு வாங்கம்மா.
ஆ சரி மாமா.
இந்த மனுஷன் பாட்டுக்கு என்கிட்ட கத்திட்டு போயிட்டாரு. நான் அவனை சொல்லி சமாளிக்க வைக்கிறதுக்குள்ள என் பாதி உயிர் போயிருமே.
அம்மாடி ஐசு, அதான் மாமா சொல்லிட்டாங்கல்ல, போய் கிளம்புமா. ஆ சரிம்மா. இன்னைக்கு நான் சிவா அத்தானோட அவுட்டிங் போறேன். என் மனசுக்குள்ள ஒரே பட்டாம்பூச்சியா பறக்குது.
இரவாக நீ நிலவாக நான் உறவாடும் நேரம் சுகம் தானடா. ஓ நெருப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. ஓ நெனப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சிவா சாரையே நினைச்சு அழுதுகிட்டே இருக்கேன். சிவா சார், நீங்க நீங்க ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ண மாட்டீங்க. ஆனா அப்படிப்பட்ட உங்களை எங்க குடும்பத்துல யாருக்குமே உங்களை பிடிக்கலையே சிவா சார். என்ன மாதிரிதான் நீங்களும் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா சிவா சார்?
எந்த நேரம் பார்த்தாலும் பீட உடிச்ச மாதிரி இப்படி அழுதுகிட்டே இருக்கியேடி. இப்படி அழுதுகிட்டே இருந்தா குடும்பம் விளங்குமா? வீடு விளங்குமா?
ஆமா, நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு பொறுக்காதே. இந்த வீட்டுல எனக்கு அழுகிறதுக்கு கூட உரிமை இல்லையா?
அட நிறுத்துடி. ஊமக்கட்டனா இருந்துகிட்டு ஊரே கெடுத்துட்டியலடி நீ. நல்லவ நாளும் தெரிஞ்சவன்னு உன்னையே செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சுடி. இப்ப என் வயித்துலயே ஒலைய வைக்க ஆரம்பிச்சிட்டியே. கிராமத்துல எல்லார்ட்டையும் என் பொண்ணை பெரிய படிப்பு படிக்க வச்சிருக்கேன், பெரிய கம்பெனில வேலை பார்க்கறான்னு பீத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ உன் லட்சணம் தெரிஞ்சு எல்லாரும் என் மூஞ்சில வாண்டி காரி துப்ப போறாங்க. ஊருக்கு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. பண்ணின வேலைக்கு எனக்கு அப்படி ஆத்திரம் புத்துக்கிட்டு வருதுடி. இது மருமை வீடுன்னு சொல்லி அடக்கிக்கிட்டு இருக்கேன். ஊருக்கு வாடி, ஊருக்கு வா, உன்னை கண்டந்தமா வெட்டி போடுறேன். சாமியோட மாமியார் காரி என்னைய என்னமா பேசுறா? என்ன பிள்ளைய வளர்த்திருக்கான்னு என் மூஞ்சி வேலை கேக்குறாடி, மூஞ்சி வேலை கேக்குறா. ஒண்ணும் பேச முடியாத ஊமையா இருக்கேன். நானுமே பிள்ளைய பெத்து வளர்த்தேன். என் பிள்ளைலாம் நான் சொல்றதான் கேட்க. நீங்களுமே பிள்ளைய பெத்து வளர்த்தீங்களேன்னு என்னை ஏறலமா கிழிக்கிறாடி. எல்லாம் யாரால? யாராலடி? எல்லாம் உன்னாலதானே, உன்னாலதானே, உன்னாலதானே. எல்லாம் பண்ணிட்டு இப்ப ரூமுக்குள்ள அமுக்குடி மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு கிடக்க. இன்னும் எதுக்குடி அழுகுற? இன்னும் யார் கூடயே கெடுக்கலாம்னு இப்படி அழுதுகிட்டு கிடக்க?
அம்மா, நானே கஷ்டத்துல இருக்கேன், நீ ஏமா நெருப்பள்ளி போடுற மாதிரி பேசுற? சும்மா இருமா.
சும்மா இருமா இருமானே, நீ வேலையை காட்டலாம்னு பாக்குறியாடி? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுடி, நடக்கவே நடக்காது. இன்னைக்கு ஊருக்கு போலான்னு நான் மருமையிட்ட சொன்னேன். அத்தை, இன்னைக்கு விஜயோட மாநாடு மதுரையில நடந்துகிட்டு இருக்கு, சரியான டிராபிக்கா இருக்கு, நீங்க ஊருக்கு இப்ப போக முடியாது அத்தை, நாளைக்கு வேணா போங்கன்னு சொல்லிருக்காங்க. நாளைக்கு விடிஞ்சோன ஊருக்கு கிளம்புறோம். அம்பிடுத்தேன்.
என்னது, நாளைக்கு ஊருக்கு போறோமா? சிவா சார்கிட்ட இதை சொல்லியே ஆகணுமே. போனை வேற அக்கா நூறு நாள் வேலைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்களே, எப்படி நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன்?
என்னைய மாதிரிதான் பிரியாவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாளோ? பிரியா பிரியாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிருச்சு. அவ எப்படி இருக்கானே தெரியல. போனும் பண்றேன்னு சொன்னா, ஆனா போனும் பண்ணவே இல்லையே. ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? பிரியாவோட அம்மா வந்து பிரியாவை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்களே, ஒருவேளை கூட்டிட்டு போயிருப்பாங்களோ? சே சே, பிரியா தான் நான் ஊருக்கு போறதுக்கு முத நாளே உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன்னு சொன்னாலே, ஒருவேளை அவங்க அக்கா போனை கையில கொடுக்கலையோ?
என்ன பல நினப்புகள் ஓடிக்கிட்டு இருக்கே. பிரியாவை பார்க்காம பேசாம இருந்தா பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு. சரி, இப்படியே ரூமுக்குள்ள உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வசந்தி அக்கா வீட்டுல போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
சிவா.
ஆ என்னம்மா?
எப்பா காலையில இருந்து சாப்பிடல, ரூமுக்குள்ளேயே உட்காந்துருந்த. இப்ப என்னமோ எங்கேயோ கிளம்புற, எங்கப்பா போற?
ம், நான் ஃப்ரெண்டை பார்க்க போறேம்மா.
ஓ, ஃப்ரெண்டை பார்க்க போறியா? சரிப்பா, வந்து இட்லி சாப்பிட்டுட்டு போப்பா.
எனக்கு பசிக்கலம்மா, நான் அப்புறமாட்டி சாப்பிடுறேன்.
சிவா சாப்பிடுன்னு சொல்லும் போதெல்லாம் நான் அப்புறமாட்டி சாப்பிட்றேன், பசிக்கல பசி இல்லைன்னே சொல்லிக்கிட்டே இருக்க. பாரு எப்படி நெளிஞ்சு போயிருக்கேன்னு.
சாப்பாடு ஒண்ணுதான் கேடுமா, எனக்கு பசிக்கலன்னு சொல்றேன்ல.
ஏன்டா இப்படி பண்ற? உங்க அப்பா மேல இருக்கிற கோபத்தை என் மேல ஏன்டா காட்டுற? பெத்த தாய்க்கு புள்ள சாப்பிடாம இருந்தா வருத்தமாத்தே இருக்கும். உனக்கு என்னடா தெரிய போகுது?
அம்மா, நீ இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? எனக்கு பசிக்கலன்னு சொல்றேன்ல, அப்புறமாட்டி சாப்பிடுறேனே. நான் இப்ப என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், தள்ளுமாங்கிட்டு.
நான் எது சொன்னாலும் நீ கேட்கவா போற? உன் இஷ்டத்துக்கு தானே நீ பண்ணிக்கிட்டே இருக்க. ம், பண்ணு பண்ணு.
அம்மா, நானே மனசு கஷ்டத்துல இருக்கேன், நீ வந்து ஏம்மா என்கிட்ட வம்பளத்துக்கிட்டு இருக்க?
எப்பா சாமி, உன்கிட்ட நான் ஒன்றும் பேசலப்பா, நான் ஒன்றும் பேசல. இங்க பாருடா, அப்பா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க, அதுக்கு தேன் வந்தேன்.
என்ன விஷயம்? என்னை ஆபீஸுக்கு போக சொன்னாங்களா? நான் தான் போக முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
உன்னை ஆபீஸுக்கும் போக சொல்லல, வேலைக்கும் போக சொல்லல.
அப்புறம்?
நம்ம வீட்டுக்கு வந்திருக்காள்ல ஐஸ்வர்யா, அவளுக்கு வீட்டுல இருந்தா போர் அடிக்குதான், அவளை ஊரை சுத்தி காமிப்பியான்.
ஆமா. என்னது, நான் ஊரை சுத்தி காமிக்கணுமா? என்னம்மா நீனும் அப்பாவும் சேர்ந்து நாடகமா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் என்னால முடியாது, நீங்க வேணா கூட்டிட்டு போங்க.
இங்க பாருடா சிவா, அவன் கூட்டிட்டு போக மாட்டான்னு நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், உங்க அப்பா கேட்க மாட்டாருடா. நீ தான் அவளை கூட்டிட்டு போகணுமா. ஐஸ்வர்யா ரூமுக்குள்ள கிளம்பிக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் கூட்டிட்டு போ, இல்லைன்னா உங்க அப்பா என்னைத்தான் சத்தம் போடுவாரு. உங்க அப்பா அம்மா என் சண்டைய அப்புறமாட்டி வச்சுக்கிறங்க, வீட்டுக்கு வந்து முன்னாடி சண்டை விட்டுக்கிட்டு தெரியாதீங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்டா, சீக்கிரமா கிளம்பு.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா. ச்சே, இந்த அப்பா மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த வீட்டுல அப்பா நினைக்கிறதா நடக்கணும், அப்படித்தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யாவை வெளியில கூட்டிட்டு போறேன்ல, அப்ப என்னோட லவ்வ பத்தி அவளுக்கு சொல்றேன்.
என்னடி ஒரு இலதலையும் ஆட மாட்டேங்குது, காத்தே வர மாட்டேங்குது, வெக்கதே தாக்குது.
பரிமிளாக்கா, வெயில் காலத்துல இப்படித்தே வெக்க அடிக்க, காத்தும் குளு குளுன்னு இருக்கணும்னா நீ வீட்டுல இருந்திருக்கன்னு ஏசிய போட்டுக்கிட்டு இப்பத்தே நூறு நாள் வேலைக்கு வந்த, அதுக்குள்ளேயும் காத்து வரல பாயாசம் வரலன்னு.
இல்லடி கீதா, மரத்தடியில வேற உட்காந்துருக்கோம்ல, ஒரு காத்தும் இல்ல, அதையும் சொன்னேன். பாரு கீதா, மொட்டாச்சி நூறு நாள் வேலைக்கு இப்பத்தே வந்துச்சு, செத்த கண்ணு முடிச்சு பாரு என்னமா கொரட்டை விட்டு தூங்குதுன்னு. இதெல்லாம் நூறு நாள் வேலைக்கு வரலன்னு யாரும் அடிச்சுக்கிட்டாலும் வீட்டுல கிடந்து உறங்க வேண்டியதானே. வீட்டுல உட்காந்து படுத்திருந்தா காசு கிடைக்குமா? மொட்டாச்சி தெளிவுல.
இதுகளுக்கு இதே பொழப்பு தானே. நானும் நூறு நாள் வேலைக்கு போறேன், நானும் நூறு நாள் வேலைக்கு போறேன்னு இப்படி வந்து மரத்தடியில உறங்க வேண்டியது. நான் சூப்பரண்டா இருக்கும்போது என்னை இப்படித்தானே ஏமாத்தனாலுக.
ஆமா கீதா, நீ சொல்றதும் சரிதான். இப்ப சூப்பரண்டு மாறினாலும் இவளுக்கு திருந்த மாட்டாளுகம்மா.
இவளுகளுக்கெல்லாம் இது தேவைதான். என்ன என்னமா ஏமாத்தினாலுக அந்த மஞ்ச முடிக்கரையை ஏமாத்த முடியுமா?
அவ என்னடி செத்த நேரம் கூட நிக்க விட மாட்றா, காவு காவு காவுன்னு கத்துறா. நீ அதுக்கு எம்புட்டோ மேல.
அட நீ தாக்கா இப்படி சொல்ற, ஆனா என்னை எம்பிட்டு கரைச்சு கொட்டுனாலுக. இப்ப பாரு அவளுகளே இன்னும் வரக்கானா.
அவளுக்கு என்னைக்கு வெள்ளனத்துல வந்து வேலை பார்த்தாளுக, டீ டீ நினைச்சு தானே வருவாளுக. வந்து அந்த சூப்பரண்டு கறிட்ட திட்டு வாங்கட்டும்.
ஏன் மயிலு சத்தம் போட்டு பேசாத, அவ கூட்டுக்காரி இந்த கிளடி அப்படியே வத்தி வச்சிருவா.
ஆமாண்டி, இந்த கிளடி சரியான ஆளு, நம்ம பேசுறதெல்லாம் அப்படியே ஓட்டு கேட்டுட்டு போய் வத்தி வச்சிருவா. அந்த மரத்தடியில சரோஜாக்காவும் சின்ன பொண்ணு நிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா மயிலு, அவளுக்கு அப்பதையே வந்துட்டாளுக. அந்த குந்தானியும் அவளுக்கு ஜால்ரா அடிப்பாளே ஒத்த ரோசாக்காரி, அவளும் இன்னும் வரக்கானா.
இந்த குந்தாணிட்ட கேட்டா வேலை வேலை வேலைன்னு சொல்றா. நம்ம என்ன வேலை வெட்டி பார்க்காம எப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கோம்? இந்த குந்தாணி எப்பயுமே பசப்பு கறி தானே, ஓவரா நடிப்பா. நம்மளுக்கு அப்படிலாம் நடிக்க தெரியாதுமா, நம்மளும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே வாரோம். பாப்பா உட்காந்து உட்காந்து குறுக்கு வேற வலிக்குது. செத்த படுத்து தூங்கலான்னு பார்த்தா எங்க காத்தும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது.
ஏ நூறு நாள் வேலைக்கு வந்து என்னமோ தூங்க வந்தது மாதிரில கத்திக்கிட்டே கிடைக்கிய.
ஆமா, படுக்கிறேன்னு சொன்னா உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருமே. அது சரி, முன்னால நீனும் சூப்பரண்டு கரையா இருந்தவ தானே, அதே உனக்கு கோபம் வருது போல இருக்கு. சரி அதை விடு. என்ன மத்தியானத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்த?
நான் என்னத்தை கொண்டு வர போறேன், புளிச்சோறு தான் கட்டி கொண்டு வந்தேன்.
தயிர் சோறு கொண்டு வந்தேன். என்னங்கடி புளிச்சோறு தயிர் சோறுன்னு? நான் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொண்டு வந்திருக்கேன் டி. அப்படியா பரிமிளாக்கா, பரவாயில்ல. நான் தயிர் சோறு மட்டுமே கொண்டு வந்தேன், தொட்டுக்க ஒண்ணும் கொண்டு வரலக்கா. எனக்கு கொஞ்சம் கொடுங்க. ஆ தாரே மயிலு. பரிமிளாக்கா, வேலைக்கு வந்தவங்க மரத்தடி மரத்தடியா உட்காந்து பேசிக்கிட்டும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்க குறுக்கு வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, செத்த குறுக்க சாய்ங்களே. இருக்கட்டும் மயிலு, படுத்தாலே கீதா திட்டுவா. செத்த நேரம் உட்காந்தே இருக்கேன். பாத்தீங்களா சூப்பரண்டு காரி வந்துட்டாளா?
ம், இன்னும் வரல.
சரிடி, வந்தா சத்தம் போடுங்க, நீங்க பாட்டுக்கு ஓடிராம.
ஆ சரி சரி, நீங்க நல்லா உறங்குங்க. மகாராணி நீட்டி நெளிஞ்சு வாராகல்ல. ம்
என்ன கீதா, வேலை பார்க்காம மரத்தடியில வந்து உட்கார்ந்திருக்கீங்க ஏன்?
கீதா, இன்னும் சூப்பரண்டுக்காரி இன்னும் வரலையோ? இன்னும் வரல வசந்தி. வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு டயர்டாகி அவங்க மரத்தடியில போய் படுத்து தூங்கிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ராணி, இன்னும் சூப்பரண்டுக்காரி வரல. வந்த உடனே ஆளாளுக்கு பிரிச்சு விடுவா இடத்த, போய் வேலை பார்க்கணும்.
பாரு ராணி அக்கா, நம்மகிட்ட ஒரு சத்தம் கூட போடாம இந்த மொட்டாச்சி வந்து இங்க நல்லா படுத்து உறங்குது.
அட ஆமாண்டி கீதா, இந்த மொட்டாச்சி எப்ப வந்தாங்க?
நாங்க வாரதுக்கு முன்னாடியே வந்து இங்க உறங்கிக்கிட்டு இருக்காக்கா, எந்திரிக்க கூட இல்ல, கண்ணை கட்டிக்கிட்டு வருதான்.
ம் வரும்ல. சரி வா வசந்தி, இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு மரத்தடியில வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு வேலையும் இன்னும் பார்க்கல. இப்ப தானே வந்தா, வா நம்ம ரெண்டு சட்டி மண் அள்ளி போட்டுட்டு வேலையை பார்ப்போம்.
எக்கா சூப்பரண்டுக்காரி வரட்டுங்கக்கா, அப்புறமாட்டி வேலைய பாப்போம்.
அதுக்கு இல்ல வசந்தி, நம்மளும் மரத்தடியில வந்து உட்காந்தா வந்த கிளிப்பா.
அக்கா மணி பத்து மணி ஆயிருச்சுக்கா. நம்ம நேரத்தோடதே நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கோம். அந்த சூப்பரண்டுக்காரிதே லேட்டு. கரெக்டுங்கக்கா. அப்புறமாட்டி வேலையை பார்ப்போம். இலக்க இலக்க ஓடியாந்தது எனக்கு ஒரு மாதிரி படபட படபடன்னு வருது. ம், இல்லைன்னா மட்டும் அப்படியே மாங்கு மாங்குன்னு வேலையை பார்த்துருவாங்க. எப்ப பார்த்தாலும் ஓப்பி அடிக்கிற கேஸ் தானே இது. பாத்தியாக்கா ஆச்சிக்கு கொழுப்ப. என்ன ஆச்சி, எதுவும் முடியலையா? சொக்கிக்கிட்டு படுத்து கிடக்கையா? ஆச்சி உடம்பு சரியில்லாம இருந்தா வீட்ல இருக்க வேண்டியதானே ஆச்சி? அடியா நான் நல்லா தாண்டி இருக்கேன். காலையிலேயே பழைய கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் சாப்பிட்டு அதையும் சொக்கிக்கிட்டு வருது. அந்த சூப்பரண்டுக்காரி இன்னும் வரலையாக்க. சரி, இன்னும் சத்த நேரம் உறங்குறேன். ராணி, அந்த சூப்பரண்டுக்காரி வந்தா உசுப்பு ராணி. ஆ, சரி ஆச்சி. கீதா, சின்ன பொண்ணு சரோஜாக்கெல்லாம் வந்துட்டாங்களா? ஆ, வந்துட்டாங்கக்கா. அவங்க அப்பதே வந்துட்டாங்க. அந்த அந்த மரத்தடியில உட்காந்துருக்காங்கக்கா. ஓ வந்துட்டாங்களா? அதான் அவங்க வீட்டுல போய் கத்திக்கிட்டு கிடந்தேன், ஒரு சத்தத்தையும் காணாமேன்னு பார்த்தேன். அக்கா நம்ம தாக்கா எந்த விஷயமா இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் சொல்றோம். ஆனா அவங்க ஒரு வார்த்தை சொல்லாம ஓடி வந்துட்டாங்க பத்தியா? அடியே அவங்க காலங்காத்தாலே என்கிட்ட வந்து சொன்னாங்கட்டி, நான் தான் முன்னாடி போங்கக்கா, எனக்கு வேலையெல்லாம் நிறைய இருக்கு, முடிச்சிட்டு வாரேன்னு சொன்னேன். ம் என்ன இருந்தாலும் நீ சரோஜாக்காவை விட்டு கொடுப்பியா? ம், அடி போடி, சரோஜாக்காவா இருந்தா என்ன, நீயா இருந்தா என்ன, எல்லாரும் எனக்கு ஒண்ணுதாண்டி. என்ன சரோஜாக்கா மட்டும் எனக்கு நல்லியா கொடுக்க போறாங்க?
ஓய் ராணி அக்கோய், வசந்தி அக்கோய், நாங்க இந்த மரத்தடியில உட்கார்ந்து இருக்கோம், இங்க வாங்க.
அக்கா சின்ன பொண்ணு கூப்பிடுறாக்கா, வா போவோம். ஆ சரி வசந்தி வா. பரிமிளாக்கா, கீதா உட்காந்துருங்கம்மா, நான் அந்த மரத்தடிக்கு போறோம். ஆ சரிக்கா, போங்க போங்க. ம், பத்தியலா கூட்டாளிகளை கூப்பிட்டோன்னு அப்படியே பறந்து ஓடுறாங்க. ஏன் இங்க இருந்து உட்காந்துருக்க வேண்டியதானே? அவங்களுக்கு நம்மளைதான் பிடிக்காது. இடி கீதா, அவளுக்கு எப்பயுமே இப்படித்தானே பண்ணுவாளுக.